அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்ற காணொலி பகுதி எதுவென்றால், கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்களுக்கான தரம் பத்து மாணவர்களுக்கான முதலாம் தவணை மாதிரி பரீட்சை தாள் இங்கே விளக்கப்படுத்த இருக்கிறேன். சில தினங்களிலே உங்களுக்கு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையினுடைய முதலாம் தவணை பரீட்சைகள் இடம்பெற இருக்கின்றதன் காரணமாக பல மாணவர்களினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பாடப்பகுதியானது உங்களுக்கு வெளியிடப்பட இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய காணொலி பகுதிக்குள் செல்லலாம். ஆம் மாணவர்களே, எங்களுடைய பகுதிகளிலே நீங்கள் இதுவரை தரம் ஒன்பது வரைக்கும் நீங்கள் பார்த்திருக்கின்ற பகுதிகளிலே இருக்கின்ற வினாப்பத்திரங்கள் தமிழ் மொழி பாட வினாப்பத்திரமானது சற்று வித்தியாசமானது. ஆனால் தரம் பத்து பதினொன்று மாணவர்களுக்கான வினாப்பத்திரம் அதிலிருந்து முற்றிலுமாக வேறுபட்ட ஒன்றாக காணப்பட போகிறது. ஆகவே அது எவ்வாறாக காணப்பட போகிறது என்றால், முதலாவது உங்களுக்கு நாற்பது வினாக்கள் குறுவினாக்கள் உங்களுக்கு பல்வேறு வினாக்கள் உங்களுக்கு இடம்பெற்றிருக்கும். அதனைத் தொடர்ந்து பத்து குறுவினாக்கள் உங்களுக்கு இடம்பெற்றிருக்கும் பகுதி இரண்டிலே. ஆகவே முதலாம் பகுதியிலே உங்களுக்கு நாற்பது பல்வேறு வினாக்கள், அந்த பல்வேறு வினாக்களுக்கு இரண்டு புள்ளிகள் வீதம், ஒரு புள்ளிகள் வீதம் நாற்பது புள்ளிகளும், மன்னிக்க வேண்டும், ஒரு புள்ளிகள் வீதம் நாற்பது புள்ளிகளும். பகுதி இரண்டு பகுதியிலே நாங்கள் ஒவ்வொரு பகுதியாக விளங்கப்படுத்தலாம். இந்த பகுதியிலே நாம் பகுதி ஒன்று மற்றும் பகுதி இரண்டுக்கான காணொலியை பார்க்க இருக்கிறோம். பகுதி மூன்றுக்கான காணொலி நாளைய தினம் உங்களுக்கு வெளியிடப்பட இருக்கிறது. அதற்கு முன்பாக எங்களுடைய அகரம் தினேஷ் யூடியூப் தளத்துக்கு நீங்கள் முதல் முறையாக வருகை தருகின்றீர்கள், மறக்காமல் எங்களுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடக்கூடிய காணொலிகள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாங்கள் முதலாவது கேள்விக்குள் சென்று விடலாம். முதலாவது கேள்வி, முதல் ஐந்து கேள்விகள் உங்களுக்கு தமிழ் இலக்கிய தொகுப்பு பாடப்பகுதியில் நீங்கள் படித்திருப்பீர்கள். தமிழ் இலக்கிய நயம், தமிழ் இலக்கிய தொகுப்பு, அடுத்து தமிழ் மொழியும் இலக்கியம் என்று மூன்று புத்தகங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஆகவே தமிழ் இலக்கிய நயம் ஒரு சில மாணவர்கள் தேர்வு பாடமாக இருக்கிறது. அதில் இரண்டிலே தமிழ் இலக்கிய தொகுப்பு என்ற பாடப்பகுதி உங்களுக்கு இருந்திருக்கும் மாணவர்களே. அந்த பாடப்பகுதியிலே இருக்கக்கூடிய பதினெட்டு பாடப்பகுதியிலே இருந்து உங்களுக்கு வினாக்கள் விளவப்படுகின்றது. ஆனால் தரம் பத்து மாணவர்களுக்கு முதலாம் தவணை பரீட்சையிலே ஒரு சில பகுதிகள் முன்பகுதியிலிருந்து ஏறத்தாழ நான்கு பாடப்பகுதிகள் அல்லது ஐந்து பாடப்பகுதிகளுக்கு உள்ளாக தான் உங்களுக்கு வினாக்கள் வினவப்படும். ஆகவே பிரச்சனை எதுவும் இருக்காது. மிக இலகுவான ஒரு வினாப்பத்திரமாக இருக்கும். நான் கொடுத்திருக்கிறது கூட கொஞ்சம் சற்று கடினமான வினாப்பத்திரம் தான். ஆனால் இதைவிட மிக மிக இலகுவானதாக உங்களுக்கு அந்த வினாப்பத்திரம் அமைந்திருக்கும். ஆகவே இதிலே பாருங்கள், முதல் ஐந்து வினாக்கள் நாங்கள் சில வினாக்களை நாங்கள் பார்க்கலாம். முதலாவது வினா, வெகுளி பொங்கி பகைவரை நிந்திப்பர். இங்கு வெகுளி என்பதனுடைய பொருள் யாது என்று கேட்டிருக்கிறாங்க பிள்ளைகள். நாங்கள் வெகுளி என்றால் என்னன்னு படிச்சிருக்கிறோம். வெகுளி என்று சொல்லப்படுறது பிள்ளைகள் கோபம். நாங்கள் வந்து மிக வேகமாக விடயம் மாத்திரம் பிள்ளைகள் இங்கே பார்த்து கொண்டு போவோம். காரணம், மிக வேகமாக நாங்கள் இந்த காணொலியை முடிக்க வேண்டியிருக்கிறதுனால நாங்கள் அடுத்தடுத்த காணொலிகள் நாங்கள் வினாப்பத்திரங்கள் போடுகின்ற பொழுது மிக அமைதியாக ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடையை அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். ஆனால் தற்போதைக்கான நேர காலம் எங்களுக்கு இல்லை என்பதால் நான் மிக வேகமாக நான் பார்க்கிறேன். ஆக உங்களுக்கான இந்த வினாப்பத்திரம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே இருக்கக்கூடிய கூகுள் டிரைவ் வடிவத்தில் இருக்கிறது. முதலாவது இந்த வினாப்பத்திரத்தை செய்து விடுங்கள். அதன் பின்பாக இந்த காணொலியை பார்த்தால் உங்களுக்கு மிக இலகுவானதாக அமையும்.
இரண்டாவது, எழுந்தவர்கள் வேறு வியாசம் பண்ணிக்கொண்டு என்று சொல்லுகின்ற பொழுது இங்கு வேறு வியாசம் என்று சொல்லுகின்றது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ வேறு காரணம், மறு காரணம், போலி காரணம், அரிய காரணம் என்று சொல்லுகிறாங்க பிள்ளைகள். எங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்ற விடைகள் அடிப்படையில் போலி காரணம் சொல்லி கொண்டுதான் வெளியே போனாங்க. நாவலர் எழுந்தார் என்ற பகுதியிலிருந்து நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஸோ போலி காரணம் என்பதுதான் சரியான விடை. அடுத்ததாக மூன்றாவது கேள்வி, நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை என்பதில் நுண்ணிது என்பதனுடைய மிக சரியான எதிர்ப்பதம் பொருள் கேட்டிருக்கிறாங்க, எதிர்ப்பதம் கேட்குறாங்க. ஸோ எதிர்ப்பதம் பார்க்குறப்ப பிள்ளைகள் அப்போ மூன்றாவதுக்கான விடை சிறியது, மிகப்பெரியது, நடுத்தரமானது, மிகச்சிறியது. ஆகவே சிறியது தான் எங்களுக்கானது சரியான. நுண்ணிதி என்றால் மிகச்சிறியது, அதுக்கு எதிர்பொருள் வந்து மிகப்பெரியது என்ற பொருளை வந்து வந்திருக்கும் பிள்ளைகள். ஓகே, அடுத்து நான்காவது வினா, கொங்கர் கமரர் அளித்த பதியளித்த என்று இருக்கிறது பிள்ளைகள். அங்கே அமராவதி என்பதனுடைய எதிர்கருத்து என்னன்னு கேட்குறாங்க. ஸோ முதல் இரண்டு கேள்விகள் ஒத்த கருத்து, அடுத்த இரண்டு கேள்விகள் வந்து எங்களுக்கு எதிர்கருத்தாக கேட்பாங்க. ஆகவே அதன் அடிப்படையில் அமராவதி என்பது வந்து சொர்க்கம். ஸோ சொர்க்கத்துக்கு எங்களுக்கு எதிர்ப்பதம் எதுனா பிள்ளைகள்? ஓகே, நரகம். சொர்க்கத்துக்கு எதிர்ப்பதம் நரகம், அமராவதி என்று சொல்லுவோம். ஸோ ஸோ அதனுடைய எதிர்ப்பதமாக எங்களுக்கு நரகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஐந்தாவது கேள்வி பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், கார் தட்டிய பஞ்சகாலத்திலே இங்கு தட்டிய என்பது என்னன்னு கேட்குறாங்க பிள்ளைகள். கார் தட்டிய என்ன என்ன அப்படிங்கிறாங்க. ஸோ கார் என்றா பிள்ளைகள் மழை. ஸோ கார்காலம், மழை காலம். ஸோ தட்டிய என்று சொன்னால் இல்லாமல் போன என்ற அர்த்தமாகிறது. ஆகவே கார் தட்டிய என்பது மழை காலம் இல்லாது போன, மழை இல்லாது போன, மழையற்று போன என்ற பொருளை வந்து இங்கே வந்திருக்கு. மறக்காம பிள்ளைகள் நீங்கள் கட்டாயமாக பிடிஎஃப் அந்த வடிவத்தை டவுன்லோட் பண்ணி இந்த பேப்பரை செஞ்சிருங்க. அது ஸோ அதுக்கு பிறகும் இந்த பேப்பரை நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? நான் இதுக்கு ஒவ்வொருக்குமான விடையை விளங்கப்படுத்தல பிள்ளைகள். அப்படியா இருந்தால் ஒரு காணொலிக்கு எங்களுக்கு ஒன்றரை ஒன்றரை மணித்தியாலங்களுக்கு மேலே செல்லும் என்பதால் நான் மிக வேகமாக நான் விடையை மட்டும் மார்க் பண்ணிட்டு போகிறேன். ஓகேவா? ஓகே, அடுத்ததாக ஆறாவது வினா, பொருளால் வேறுபட்டிருக்கின்ற சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பொருளால் வேறுபட்டிருக்கின்ற சொல் பிள்ளைகள் எங்களுக்கு ஆறாவதுக்கு முதலாவது வினா எங்களுக்கு வரும், முதலாவது விடை வரும். காரணம் என்னன்னு சொன்னால் இங்கே சிஎம் கேசரி அரி என்பன என்ன பிள்ளைகள் எங்களுக்கு ஓகே எல்லாமே சிங்கம் என்ற பொருள் வந்து இருக்கிறது. மகவு, சேய், குளவி என்பதெல்லாம் குழந்தை, சர்ப்பம், அரவம், பனி என்பதெல்லாம் பனி என்பது கேள்விப்பட்டிருக்கீங்க, பனி என்பது பாம்பை குறிக்கக்கூடியது பிள்ளைகள். அடுத்து வந்து அசுவம், அரவம், பரி என்று. ஸோ அசுவம் பரி என்பதை குறி குதிரை குறிக்கக்கூடியது, அரவம் என்பது பாம்பை குறிக்கக்கூடியது. ஆகவே இங்கு தவறான தொகுதியாக இருக்கிறது வந்து முதலாவது வினாதான். அடுத்தது தொடர்பற்ற சொற்களின் இணைவு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொன்ன பிள்ளைகள் ஏழாவதுக்கு தொடர்பற்றல வந்து பங்கம் என்றால் பலனம் ஓகே தெரியும், கடல் என்றால் அதுக்கு திரைக்கும் அலைக்கும் சம்பந்தம் இருக்கிறது, வானரம் என்றால் மந்திக்கு சம்பந்தம் இருக்கிறது. ஆனால் காணவர் வானவர் என்று சொல்கின்ற பொழுது எங்களுக்கு அங்கே பொருத்தமற்றதாக காணப்படுறது பிள்ளைகள். ஏன்னா காரணம்னா காணவர் என்றால் காட்டில் வாழக்கூடியவர்கள், வேடுவர்கள் என்றெல்லாம் சொல்லலாம். அடுத்து வானவர்கள் என்றால் தேவர்களை குறிக்கக்கூடிய ஒரு சொற்களாக இருக்கிறது. ஆகவே இது இங்கு இணைவு அற்ற ஒரு வாக்கியமாக இருக்கிறது.
அடுத்ததாக பொருளால் வேறுபட்ட சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. குரிசில், துணைவன், தலைவன், அரசன் என்று இருக்கிறாங்க பிள்ளைகள். இதுல பொருளால் வேறுபட்டிருக்கு அப்படின்னு சொன்ன பிள்ளைகள் துணைவன், துணைவன் என்றால் கணவன் என்று சொல்லலாம், இல்லை துணையானவன் என்று சொல்லலாம். ஆனால் குரிசில் என்றாலும் தலைவன் என்றாலும் அரசன் என்றாலும் ஒரே பொருளை வரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இதுதான் எங்களுக்கு பிழையான விடையாக இருக்கிறது. தமிழ் மொழி பாடத்தில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? இன்றே இணைந்திடுங்கள் அகரம் ஆன்லைன் அகாடமியுடன். மாதம் எட்டு வகுப்புகள் மற்றும் ஒரு வினாபத்திர விளக்கங்களுடன் இன்றே இணைந்திடுங்கள். ஜூம் வழியினூடாக தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள இலங்கையில் எப்பாகத்திலிருந்தும் இணைந்து கொள்ள பூஜ்ஜியம் ஏழு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஐந்து நான்கு இரண்டு மூன்று இரண்டு என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ் மொழியை கற்போம், தாய்மொழியை உயர்வடையச் செய்வோம். அடுத்து ஒன்பதாவது வினா பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் என்று சொல்லக்கூடிய கலைச்சொல்லினுடைய தமிழ் வடிவம் என்ன அப்படிங்க கனியுப்புக்கள், கண்காணித்தல், கனிப்பொருள்கள் மற்றும் கணிப்பு கருவி என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஓகே, இது மினரல்ஸ் என்று சொல்ற பிள்ளைகள் கனிப்பொருள்கள் என்று சொல்லுவோம். ஆகவே நீங்கள் கொஞ்சம் பாடமாக்கி வச்சுக்க தான் வேணும். ஸோ எதிர்காலத்தில் உங்களுக்கான வினாக்கள் விடப்படுகின்ற பொழுது கலைச்சொற்கள் மிக மிக முக்கியமான ஒரு வினா வந்துகிட்டு இருக்கு பிள்ளைகள், கட்டாயமாக பாடமாக்கி வச்சுக்கிறோங்க ஆங்கில சொற்பதங்களை. அடுத்ததாக பத்தாவது வினா, ஆட்டின் மலம் பிழுக்கை என்பது போல யானையின் மலம். மரபு சொற்கள் கேட்கிறாங்க பிள்ளைகள். ஆட்டினுடைய மலம் பிழுக்கை என்பது போல யானையினுடைய மலம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா லண்டம் என்று சொல்றது தான் பிள்ளைகள் யானையினுடைய லத்தி அல்லது லண்டம். ஏன்னா லத்தி அல்லது லண்டம் என்று சொல்லுவோம் பிள்ளைகள். ஆகவே அது உங்களுக்கு சரியான விடையாக இருக்கும். பதினோராவது வினா பார்த்தீங்கன்னா விமலன் தந்தையிடம் நாக்கு வளைத்தான். இங்கு நாக்கு வளைத்தல் என்ற மரபு தொடரினுடைய, ஸோ மரபு சொற்கள் வேற பிள்ளைகள், மரபு தொடர்கள் வேற. ஸோ நீங்கள் அதை கட்டாயமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்ன பிள்ளைகள், என்னுடைய புத்தகத்தை வந்து நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கானது இருக்கும். இந்த கிழமையில் உங்களுக்கான புத்தகம் வெளிவர இருக்கிறது. எனக்கு போன வாரம் சில காலதாமதம் காரணமாக இன்னும் என்னுடைய புத்தகம் வெளிவரவில்லை. ஆகவே என்னுடைய புத்தகத்தை வாங்க வேண்டும் எனில் என்னுடைய இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். இன்னும் சில தினங்களில் என்னுடைய புத்தகம், அதாவது தமிழ் இலக்கிய பகுதியில் இருக்கக்கூடிய இலக்கணம், அதுக்கடுத்து ஆக்கத்திறன் பயிற்சி, மொழிவளம் சார்ந்தது என்று மூன்று பகுதிகளாக பிரித்து உங்களுக்கு என்னுடைய புத்தகத்தையும் அதே நேரம் அந்த பகுதியிலே முழுமையாக விளக்கத்துடன் வினாக்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதுக்கு விடைகள், வினாக்களுக்கான விடைகள் பின்புறத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. தேவையான மாணவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நூற்றி இருபது புள்ளிகளை பெற்றுக்கொள்ள விரும்புகின்ற மாணவர்கள் என்னுடைய புத்தகத்தை பெற்றுக்கொள்கின்ற பொழுது உங்களுக்கு சிறந்த பெறுபேற்றை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக இங்கே பதினோராவது கேள்வி, விமலன் தந்தையிடம் நாக்கு வளைத்தான் என்று சொல்லுகின்ற பொழுது, நாக்கு வளைத்தல் என்று சொல்லுகின்ற பொழுது பிள்ளைகள் அதுக்கான மரபு தொடர் பழித்தல் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். ஓகே, பழித்தல் அப்படிங்கிறலாம். அடுத்ததாக பன்னிரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா இறங்குதல் என்ற பொருள் தரக்கூடிய மரபு தொடர். இறங்குதல் என்று சொல்லக்கூடிய என்ன பிள்ளைகள் உங்களுக்கு கால்களை கட்டுதல், கண்ணோடுதல், ஆழம் பார்த்தல், கண்மூடுதல். ஓகே, இரண்டாவது வினா விடைதான் எங்களுக்கு கண்ணோடுதல் என்பதுதான் எங்களுக்கு சரியான விடை. ஆகவே நீங்கள் இந்த இது தொடர்பான மேலதிக விளக்கங்களை பெற்றுக்கொள்றதுக்கு எங்களுடைய வாட்ஸ்அப் இலக்கம் சைபர் ஏழு ஏழு எண்பது ஐம்பத்தி நான்கு இருநூத்தி முப்பத்தி என்று ரெண்டு என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு, கீழே இருக்கும் இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு ஜூம் வகுப்பில் இணைந்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு மேலதிக வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் இணைந்து கொண்டு உங்களுடைய கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளை மென்மேலும் வளர்த்துக் கொள்ள முடியும். அடுத்த கேள்வி, வாரந்தாவின் சீலையை நீக்கி நீக்கி பார்க்கிறது எனக்கு தெரியாதா என்று கேட்கிறாங்க. இங்கு வாரந்தா என்று சொல்லக்கூடியது எம்மொழி சொல் என்று கேட்டுக்கிறாங்க பிள்ளைகள். வாரந்தா என்று சொல்லக்கூடியது போர்த்துக்கேய மொழி சொல். நீங்கள் இதையும் நீங்கள் பாடமாக்கி தான் வச்சுக்கணும் கட்டாயமாக. ஏன்னா இது கட்டாயமாக நிறைய நிறைய சொற்கள் இருக்கிற பிள்ளைகள், அதில் நீங்கள் சில சொற்களை பாடமாக்கி வச்சுக்கொள்ளுங்க, கட்டாயமாக கேட்கப்படுகின்ற ஒரு வினாவாக இருக்கிறது. அடுத்ததாக பதினான்காவது வினா, மற்றவர்களுக்கு கொடுப்பதால் ஏற்படும் மகிழ்ச்சி என்று பொருள் தரும் அருஞ்சொற்றொடர். ஓகே, இதுல வந்து பிள்ளைகள் என்னுடைய புத்தகத்தில் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அருஞ்சொற்றொடர்களுக்கும் அதுக்கான பொருள்களையும் நான் கொடுத்திருக்கிறேன். தேவையான மாணவர்கள் படித்து இன்பம் பெறுக. அதுக்கு இதுல வந்து மற்றவர்களுக்கு கொடுப்பதால் ஏற்படும் மகிழ்ச்சி தொடர்பாக வினவப்படுகின்ற அருஞ்சொற்றொடர் எதுனா பிள்ளைகள் ஈத்துவக்கும் இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈத்துவக்கும் இன்பம் என்று சொல்லக்கூடிய அருஞ்சொற்றொடர் தான் இங்கே வினவப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பதினைந்தாவது வினாவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அரசரும் செல்வரும் தமக்கே தமக்கு கீழே சேவை புரிவோருக்கு வழங்கும் நிலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுவுமே அறிஞ்சொற்றொடரில் வரக்கூடியதான். தொடர்மொழி சாரி தொடர்மொழிக்கு ஒரு மொழி, தொடர்மொழிக்கு ஒரு மொழி, கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொடர்மொழிக்கு ஒரு மொழி நான் என்னுடைய புத்தகத்தில் கொடுத்திருக்கேன் பிள்ளைகள், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியும். அதில் இதில் வந்து கேட்கப்படுகின்ற அரசரும் செல்வந்தரும் அவருக்கு கீழே இருக்கவங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற நிலம் நிந்தகம் என்று சொல்லப்படுகின்றது. இதுதான் பிள்ளைகள் சரியான பகுதி. அடுத்து பதினாறாவது வினா, ஆடத் தெரியாதவனுக்கு மேடை கோணல் என்ற பழமொழி தரும் கருத்து. இது நாங்கள் நிறையவே கேள்விப்பட்டிருக்கோம் பிள்ளைகள்னா. ஆடத் தெரியாதவனுக்கு மேடை கோணல் நிறையவே நாங்கள் பயன்படுத்துறது வந்து நொண்டிச்சாட்டு என்ற விடையை தான் எங்களுக்கு இங்கே குறித்து காட்டிருக்கிறது. நான் முழுக்க இந்த பகுதி விளக்கப்படுத்தல பிள்ளைகள், மிக வேகமாக நான் இந்த காணொலி பகுதியை முடிக்க வேண்டி இருக்கிறது. மாணவர்களுடைய நலன் கருதி மிக வேகமாக இந்த காணொலி வெளியிடுகிற பிள்ளைகள், இந்த மாதிரி தான் உங்களுக்கான வினாக்கள் வரும். ஸோ இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் மிக இலகுவாக செய்யலாம். அடுத்து கொடுக்காத செல்வம் அழியும் என்ற கருத்தை தரும் பழமொழி. ஆகவே கொடுக்காத செல்வம் அழிந்து போகும் என்பதை வந்து ஈயார் தேட்டை தீயார் கொள்வர் என்ற பழமொழி இங்கு சரியாக இருக்கிறது. பிடிஎஃப் செஞ்சு விடுங்க பிள்ளைகள், அப்பதான் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக பதினெட்டாவது கேள்வி. ஏன்னா பின்பகுதி நாங்கள் மிக விளக்கமாக பார்க்கலாம். ஊமை கண்ட கனவு போல என்ற ஊமை தொடர் குறிக்கின்ற ஒரு ப பொருள் என்ன? ஊமை தொடர் குறிக்கின்ற பொருள். ஆகவே ஊமை கண்ட கனவு என்பது வந்து பிள்ளைகள் வெளிப்படுத்த முடியாத நிலையை தான் இங்கே நாங்கள் சுட்டி காட்டிருக்கிறோம். வெளிப்படுத்த முடியாத நிலையை நாங்கள் இங்கே சுட்டி காட்டிருக்கிறோம். ஆகவே இது ஏனைய வந்து எங்களுக்கு பொருள் மயக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஊமைக்கு கனவு வராது, எல்லாம் வெளிப்படையானது, ஊமை கற்பனையிலிருந்து கனவு காணுவான் என்றெல்லாம் எங்களுக்கு பிழையான கருத்து வெளி வெளிப்படையாக தெரிகிறது. ஆனால் இங்கு வெளிப்படுத்த முடியாத நிலையை நாங்கள் அடிக்கலாம். இதுக்கான விடையை நாங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். பத்தொன்பதாவது வினாவாக இருக்கிறது, சும்மா சும்மா பிரச்சனை தராதீங்க. இங்கே சும்மா சும்மா என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க பிள்ளைகள். நாங்கள் நிறையவே பார்த்துருக்கிறோம். இரட்டை கிளவி, அடுக்கு தொடர், அடுக்கடுக்கு தொடர், இணைமொழி. இதில் வந்து நாங்கள் நிறையவே காணொலிகள் பார்த்துருக்கிறோம். இதில் வந்து அடுக்கு தொடர் தான் சரியான விடை. ஏன்னா ஒரே சொல் திரும்ப திரும்ப பொருள் தரக்கூடிய வகையில் வந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து அடுக்கு தொடர் என்று நாங்கள் பார்த்துருக்கோம். ஆகவே இதுதான் சரியான விடை.
இருபதாவது வினா, ஆசிரியர் வகுப்பறையில் பாடங்களை திட்ட தெளிவாக விளக்கப்படுத்தினார். இங்கு தெளிவு திட்ட தெல்ல தெளிவு என்பது, ஆகவே இதுவும் அது அது தொடர்பான தொடராகத்தான் இருக்கிறது. அடுக்கடுக்கு தொடர், ஏன்னா தெளிவு தெளிவு திட்ட தெளிவு தெல்ல தெளிவு என்று சொல்லலாம். ஸோ தெல்ல தெளிவு என்பது அடுக்கடுக்கு தொடராக எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே இது தொடர்பான விளக்கங்களை பெற்றுக்கொள்ள பிள்ளை ஏற்கனவே நாங்கள் தொடர்கள் சம்பந்தமான அடுக்கு தொடர், இணைமொழி, இரட்டை கிளவி, ஊமை தொடர்கள் சம்பந்தமான வினா ஒன்று போட்டிருக்கேன் பிள்ளைகள், காணொலி ஒன்று போட்டிருக்கேன். கட்டாயமாக அந்த பகுதி நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஆகவே நாங்கள் அடுத்த பகுதிக்குள்ளே போகும் பிள்ளைகள், இந்த பகுதியில் இருபது தொடக்கம் முப்பது வரையான வினாக்கள் பிள்ளைகள் முழுக்க முழுக்க இலக்கண பகுதி சார்ந்ததாக இருக்குது. நாங்கள் இதுவரைக்கும் மொழிவள சம் பகுதி சார்ந்ததாக இருந்த பகுதியில் வந்து இருபது தொடக்கம் முப்பது வரையான வினாக்கள் வந்து முழுக்க முழுக்க எங்களுக்கு இலக்கண பகுதி சார்ந்ததாக இருக்குது பிள்ளைகள். ஆகவே நீங்கள் வந்து நாற்பது புள்ளிகள், ஆகவே முதலாவது பகுதியில் பார்ட் ஒன்ல நாற்பது புள்ளிகள், பகுதி இரண்டுல வந்து கிட்டத்தட்ட எண்பது புள்ளிகளாக நூற்றி இருபது புள்ளிகளை பெற்றுக்கொள்றதுக்கான புத்தகத்தை பிள்ளைகள் நான் எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு இலகுவான முறையில் நீங்கள் படித்து புரிந்து கொண்டு உங்களுடைய நூற்றி ஒரு புள்ளிகளை பெற்று உங்களுடைய தமிழ் மொழி பாடத்தில் ஏ சித்தியை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள் நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். புத்தகத்தை பெற்றுக்கொள்கின்ற பொழுது உங்களுக்கு முழுமையான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், எங்களுடைய புத்தகங்களை வாங்கி பாவித்து பாருங்கள், உங்களுக்கு அது தொடர்பான விளக்கங்கள் முழுமையாக கிடைக்கின்றதா என்பது பற்றி. அடுத்ததாக ககரம் ஆங்கில எழுத்துக்கு நிகராக, என்ற ஆங்கில எழுத்துக்கு என்றால் க என்ற ஜி என்ற ஆங்கில எழுத்துக்கு நிகராக ஒலிக்கக்கூடிய சொல் அல்லாதது அப்படின்னு கேட்கிறாங்க பிள்ளைகள். இங்கே எல்லாமே இங்கு இங்க என்று வந்திருக்கு பிள்ளைகள். இது நான் இது சிறப்பான காணொலி ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுங்க. வங்கம், தங்கம், பங்கம் என்றெல்லாம் இருக்கு. ஆனால் இதுல வந்து பார்த்தீங்கன்னா கபடம் என்று இருக்குது. ப என்று சொல்லக்கூடிய க என்று சொல்லக்கூடியதுல வந்து வந்திருக்குது. ஸோ க என்பது கே என்ற ஆங்கில எழுத்துக்கு நிகராக ஒலிக்கிறது. இதுதான் பிள்ளைகள் இங்கே தவறான விடை. அடுத்ததாக இருபத்தி ரெண்டாவது வினா பிள்ளைகள், பின்வருவனவற்றுள் தற்சமம் தற்பவம் பற்றி நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கோம் பிள்ளைகள். தற்சமமாக அணை அமைந்திருக்கக்கூடிய ஒரு சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க பிள்ளைகள். அனுமதி என்பதுதான் இங்கே சரியான விடை. நாங்கள் இது தொடர்பான விளக்கங்கள் உங்களுக்கு வேணும் என்ன, தற்சமம் தற்பவம் சம்பந்தமான விளக்கம் உங்களுக்கு வேணும்னா பிள்ளைகள் கட்டாயமாக என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் ஒன்று போடுங்க. சார் நாங்கள் தற்சமம் தற்பவம் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு அது தொடர்பான தனியான காணொலி ஒன்றை வெளியிடுகிறேன். ஓகே, இருபத்தி மூன்றாவது வினா, பின்வருவனவற்றுள் தொழில் பெயர் விகுதிகள். அது நாங்கள் இது எல்லாமே விகுதிகள் தான் பிள்ளைகள். மை, ஐ, ஆ, உ, இம், தல், அல், உ, இ எல்லாமே விகுதிகளாகத்தான் இருக்கிறது. இதுல தொழில் பெயர் விகுதிகள் என்று கேட்கிறாங்க பிள்ளைகள். அல் மற்றும் தல் என்பனதான் தொழில் பெயர் விகுதிகள். ஓகே, நாங்கள் இது தொடர்பான வினைச்சொல் என்ற பகுதியில் வந்து நாங்கள் அதிகமாக நாங்கள் இதை பற்றி பார்த்துருக்கிறோம். பெயர்ச்சொல் என்ற பகுதியில் அதிகமாக நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஸோ இது நீங்கள் அதை அந்த காணொலியை நீங்கள் திரும்ப பார்க்கறது மூலமாக அதனுடைய விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்ததாக இலங்கைக்கு வடக்கே இந்தியா காணப்படுகிறது. இது நான்காம் வேற்றுமையில் எப்பொருளில் வந்துள்ளது? கொடைப்பொருள், எல்லைப்பொருள், தகுதிப்பொருள், முதற்காரணம் என்றெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, எதை காட்டியிருக்குன்னு சொன்னா எல்லையை காட்டியிருக்க பிள்ளைகள். ஆகவே இலங்கைக்கு வடக்கே எங்கே உள்ளது? இலங்கைக்கு வடக்கே உள்ளது என்று எல்லையை காட்டியிருக்கிறது. இதுதான் எங்களுக்கு சரியான பொருள், எல்லை பொருள்.
அடுத்ததாக இருபத்தைந்தாவது வினா, ஓடுமீன் ஓட உருமீன் வருவளவும் காத்திருக்குமாம் கொக்கு நீதிப்பாடல்கள். இங்கு ஓடுமீன் என்பது எவ்வகை தொகை? ஆக தொகைச்சொற்கள் தொடர்பாகவும் நாங்கள் வினாக்கள் பார்க்கறதுக்கு இருக்க பிள்ளைகள் அடுத்த காணொலி எங்களுக்கு தொகைச்சொற்கள் தொடர்பான காணொலியாக இருக்கும். ஆகவே அதில் நாங்கள் மிக தெளிவாக தொகைச்சொற்கள் சம்பந்தமாக பார்க்கலாம். இங்கு ஓடிய மீன், ஓடுகின்ற மீன், ஓடும் மீன் என்று வினை சொல்லை மறைத்து வைத்து வந்திருக்கிறது. ஆகவே இது ஐ நான்காவது விடை வினை தொகையில் வந்திருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி ஆறாவது வினா, பெயர் பகாபதம், பகுபதம் பகாபதம் என்று எல்லாம் நாங்கள் ப பார்த்துருக்கோம் பிள்ளைகள். எங்களுடைய பகுபத பகதவியல் என்ற காணொலியிலே அதிகமான விளக்கத்துடன் இதை பார்த்துருக்கிறோம். நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. ஆகவே பெயர் பகாபதம், பகா என்றால் பிரிக்க முடியாதது. அது பெயர் சொல்லை மீண்டும் பிரித்து பொருள் காண முடியாத இரண்டு சொற்கள் என்னவென்றால் இங்கே நீர் மற்றும் தீ என்பதை பிரித்து பொருள் காண முடியாது. சார் இதை ஏன் பொருள் காண முடியுமா? நட என்பதை பொருள் காண முடியுமான பிள்ளைகள்? ஓகே, இதை பொருள் காண முடியாது. ஆனால் இது என்ன சொல்? நட வா என்பது வினைச்சொல், இனி மற்றும் என்பது எங்களுக்கு என்ன இடைச்சொற்கள். அதே நேரம் தவ நுனி என்பது உரிச்சொற்களாக இருக்கிறது. பெயர்ச்சொல் வந்து நீர் தீ என்பது மட்டும்தான் பெயர்ச்சொல். அதனால் இதை நாங்கள் தெரிவு செய்கிறோம். அடுத்ததாக வீழுமோர் இடையூற்றனுக்கும் அஞ்சுவோர். இங்கு அஞ்சுவோர் என்பது இதை நாங்கள் பார்த்திருக்கோம் பிள்ளைகள். அஞ்சுவோர் ஏன்னா நடப்போர் வந்தோர் என்றெல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது பிள்ளைகள் அது என்ன பெயர்? தொழில் பெயர், காரண பெயர், வினையாளனையும் பெயர், ஆக்க பெயர், வினையாளனை வினை நிகழ்வையும் வினை நிகழ்ந்த கருத்தாவையும் எங்களுக்கு என்ன எடுத்து காட்டக்கூடியது வினையால் அணையும் பெயர் என்று சொல்லலாம். அடுத்ததாக பின்வருவனற்றும் பிழைகளற்ற சொல் வரிசை எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இருபத்தெட்டாவது வினா, பிழைகளற்ற சொல் எது அப்படிங்கிறாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி என்ற சொல்ல பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், இதில் ஆராய்ச்சி என்பது ரெண்டு சரியா இருக்கிறது. ஸோ இதுவும் இதுவும் சரியா இருக்கிறது. ஸோ மூன்றும் இரண்டும் சரியா இருக்கிறது. அப்போ ஆகவே இது ரெண்டுமே அப்போ கட்டாயமாக என்ன செய்யாது பிள்ளைகள், இது இப்படி தான் தெரிவு செய்யணும், மிக இலகுவாக தெரிவு செய்ய முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாகரீகம் சரியா நாகரிகம் சரியா என்பது பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே இதில் சந்தேகம். மகளிர் சரியா மகளிர் சரியா என்பது சந்தேகம். ஆகவே அடுத்து பார்த்தீங்கன்னா கலாச்சாரமா கலாசாரமா. ஓகே, இதில் ஏதாவது உங்களுக்கு ஒன்று தெரிந்திருந்தால் கூட போதும் பிள்ளைகள். இங்கே கலாசாரம் என்பதுதான் சரி, மகளிர் என்பதுதான் சரி, நாகரிகம் என்பதுதான் சரி. ஆகவே உங்களுக்கு சரியான விடை பிள்ளைகள் மூன்றாவது தான். நீங்கள் கொஞ்சம் இது சம்பந்தமான தகவல்களை உங்களுடைய தமிழ் அகராதிகள் எதுவும் இருந்தால் இது இதை கொஞ்சம் எடுத்து புரட்டி பாருங்க. ஸோ எழுத்து பிள்ளைகள் வர்றவங்க கொஞ்சம் புரட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ எந்த இடத்துல வல்லினம் மிகும் வல்லினம் மிகா என்று சில சந்தர்ப்பங்கள் நாங்கள் பார்ப்போம் பிள்ளைகள். அந்த அந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் படிக்கலாம். கட்டாயமாக இந்த ய இ இரு இல் ஆகிய எழுத்துக்கள் மெய்யெழுத்து ஒற்றெழுத்து வந்து அதன் முன்பாக கசதப்ப என்ற வல்லினமைகள் வருது அப்படின்னு சொன்ன பிள்ளைகள் கட்டாயமாக அந்த இடத்துல இச்சி மிகும். அதை வச்சு நம்ம ஈக்கு அடுத்து இச்சி கட்டாயமா நாய் ச குட்டி நாய்க்குட்டி என்று மிகும். அந்த மாதிரி அதுக்கான விளக்கங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அது தொடர்பான காணொலி உங்களுக்கு வேண்டும் என்ன கட்டாயமாக எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கும் ஒரு காணொலியை வெளியிடலாம். அடுத்ததாக உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாவது வினா, இந்த மாதிரியான வினா வரும் பிள்ளைகள் கட்டாயமாக ப ப உங்களுடைய முதலாம் தவணைக்கு இந்த மாதிரியான வினா வராது. ஆனால் இரண்டாம் தவணையிலிருந்து இவ்வாறான வினா பகுதியில் உங்களுக்கு அதிகமாக வினவப்படும்.
இது மிகவும் கடினமான ஒரு பகுதியாக இருக்கும் பிள்ளைகள். ஏன்னா இருபத்தொம்போது முப்பது வந்து பகுதி மிகப்பெரிய பாரியளவான பகுதி உள்ளடக்கி ஒரு ஒரு பகுதியை நாங்கள் தெரிவு செய்ய சொல்லுவாங்க. கொஞ்சம் கஷ்டமான வினாதான். ஓகே, இதில் இடைச்சொல், வினைச்சொல், பெயர்ச்சொல், உரிச்சொல், இதில் பொருத்தமற்ற சொற்தொகுதி எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இடைச்சொல் ஓகேவா, ஐயாள், கல், மார். ஸோ எல்லாமே சரி. ஐயாள் என்பது ஓகே எங்களுக்கு வேற்றுமை உருபுகள், கல் என்பது பன்மை விகுதி, மார் என்பதும் எங்களுக்கு உயர்திணை பன்மை விகுதியாக இருக்கிறது. அடுத்து வினைச்சொல் பார்த்தோம்னு சொன்ன பிள்ளைகள் வந்தான், இருந்தான். இதுல வந்த என்பது பிள்ளைகள் என்னத்தை உணர்த்துது அப்படின்னு சொன்ன பிள்ளைகள் ஒரு பெயர் எச்சத்தை வின, வந்த நாய், வந்த மனிதன் என்று பெயர் எச்சத்தை வினத்துது. ஸோ இது ஒரு எச்சம் என்பதனால இதை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஸோ இதுதான் எங்களுக்கு தவறான விடை வினைச்சொல்ல. பெயர்ச்சொல் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி, வட்டம், அரங்கம் எல்லாமே பெயர்ச்சொல் தான். உரிச்சொல் உரு, தவ, நனி, கடி எல்லாமே உரிச்சொல் தான். ஓகே, இதெல்லாமே ஓகே. பட் வந்த என்பது மட்டும் எங்களுக்கு தவறாக எச்சமாக இருக்கிறது. அடுத்து பார்த்தோம்னா முப்பதாவது வினா, தன்வினை, பிறவினை, செய்வினை, சேப்பாட்டு வினை என்று இருக்கிற பிள்ளைகள். இதுல எது தவறான வினா அப்படின்னு பார்ப்போம். தன்வினை கண்டான், பார்த்தோம், பிடித்தார் என்று சொல்றப்ப வந்து தன்வினை, அது நீங்க பார்த்துருப்பீங்க பிள்ளைகள், தன்வினை, பிறவினை, காரணவினை என்றெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை பிறவினை சரியான பார்ப்போம். கட கடந்தார், எடுப்பித்தார்கள், எழுதுவித்தோம் என்று சொல்றதப்ப பிள்ளைகள் இதுல பார்ப்போம் எது பிள்ளைண்டு. ஸோ இதுதான் பிள்ளை. எழுதுவித்தோம் வந்து காரண வினை. ஏன்னா சில பிள்ளைகள் தான் ஒரு செயலை செய்து தன்னுடைய பயனை தானே அடைந்து கொண்டால், எழுவாய் ஒரு எழுவாயினுடைய பயனை அடைந்து கொண்டால் அது தன்வினை. எழுவாயை தவிர பிற ஒன்று அடைந்து கொண்டால் அது பிறவினை. எழுவாய் சொல்லி எழுவாயினுடைய பிறநபரும் இல்லாமல் இன்னொரு நபர் அதுக்கான பயனை அனுபவித்தால் அது என்ன பிள்ளைகள் காரணவினை என்று சொல்லுவோம் பிள்ளைகள். ஆகவே எழுதுவித்தோம் என்பது இங்கே எங்களுக்கு பிறையாக இருக்கிறது. ஆகவே இதுதான் எங்களுக்கு பிறவினை என்று சொல்லலாம். அடுத்து செய்வினை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் விற்றார், எடுத்தோம், பறித்தனர், ஓகே. அடுத்து செயற்பாட்டு வினை வாங்கப்பட்டன, எழுதப்பட்டது, காண்பிக்கப்பட்டது, பட்டன அல்லது பட்டது என்று சொல்லக்கூடியதெல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆகவே இதெல்லாமே செயற்பாட்டு வினை. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஓராவது வினா பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மத்திய மாகாணத்தில் என்பது வந்திருக்கு பிள்ளைகள். கீறு என்று ஜனாதிபதி அவர்களை சந்திக்கிறார். அப்ப கீறு யார் சந்திச்சிருப்பான்னு சொன்ன பிள்ளைகள் ஆளுநர், மத்திய மாகாண ஆளுநர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ஸோ இது சம்பந்தமான தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ளணும் பிள்ளைகள். நீங்கள் ஸோ அது தொடர்பாக நீங்கள் கல்வி கற்றுக்கொள்றதுக்கு என்னுடைய புத்தகத்தை பெற்றுக்கொண்டீங்கன்னா அதுக்கு தொடர்பான வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் மிக இலகுவாக செய்ய முடியதாக இருக்கும். அடுத்து கைது செய்யப்பட்ட குற்றவாளிக்கு நீதிபதியால் என்ன வழங்கப்பட்டது அப்படின்னு சொன்ன பிள்ளைகள் பிணை வழங்கப்பட்டது என்று நாங்கள் சொல்லுவோம். ஸோ பிணை தான் எங்களுக்கு வழங்கப்படும். பிடியாணை, வாக்குமூலம், அழைப்பாணையெல்லாம் வழங்கப்படாது, பிணை தான் வழங்கப்பட்டது என்று சொல்லலாம். ஸோ முப்பத்தி மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் வேகமாக பரவி வரும் டெங்கு நோயை ஒழிப்பதற்கான கீறு சுகாதார திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்டது. ஓகே, பிரச்சாரம் சுகாதார திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்டது. அடுத்து முப்பத்தி நான்காவது வினா, எமது பாடசாலை தாபிக்க பெற்ற ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் முகமாக என்ன விழா? இது நேரடியாகவே தெரியும் பிள்ளைகள், பொன் விழா என்பதை உங்களுக்கு மனனம் செய்து திருப்பீங்க. பொன் விழா இடம்பெற்றது என்று சொல்லலாம். ஓகே, அடுத்து முப்பத்தைந்தாவது வினா பார்த்தீங்கன்னு சொன்ன பிள்ளைகள் எங்களுக்கு இலக்கண பிள்ளைகள், சந்தி பிள்ளைகள், சில பிள்ளைகளை வழுக்கல் சம்பந்தமான வினாக்கள் எங்களுக்கு ரெண்டு வினாக்கள் முப்பத்தைந்து முப்பத்தாறாவது வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். ஆகவே இங்கே பார்த்தீங்கன்னா தரம் பத்து மாணவர்களுக்கான ஒப்படை ஒப்படைக்கும் கால அவகாசம் நீடிக்கப்பட்டது நீடிக்கப்பட்டன, நீடிக்கப்பட்டுள்ளன, நீடிக்கப்படும். ஆகவே நீடிக்கப்பட்டது என்பது எங்களுக்கு சரியான வினா விடையாக இங்கே இருக்கிறது. அடுத்ததாக முப்பத்தி ஆறாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் கூட்டம் வீதியின் இருமருங்கிலும் நின்றனர், நின்றனர், ஸோ நிற்கின்றனர், நின்றனர், நிற்கும், நின்றது. ஓகே, நின்றது என்பதுதான் பிள்ளை. மக்கள் கூட்டம் என்று குறிப்பிடுகின்ற பொழுது எங்களுக்கு நின்றது என்பதுதான் எங்களுக்கு சரியானதாக வரும். அடுத்ததாக முப்பத்தி ஏழாவது வினா, முப்பத்தி எட்டாவது வினா, அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது வினா, மூன்று வினாக்கள் ஒரு செய்யுளை அடிப்படையாக கொண்டு அந்த செய்யுளிலிருந்து சில வினாக்கள் வினவப்பட்டிருக்கும். நாங்கள் பார்ப்போம். தமிழ் மொழி பெருமை எல்லாம் தன்மையும் உண்மையும் தானும் அமிழ்தென அதனைச் சுழல் அழிவிலா அறிவுக்காக குமிழ்தர இவற்றின் மேன்மையை குளவிடும் கவியால் ஞானம் கமழ்தரச் செய்யும் என்ற ஒரு அழகான ஒரு கவிதை பிள்ளைகள். ஸோ அங்கிருந்து கேட்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் இங்கு பேசும் பொருளாக அமைவது என்ன அப்படின்னு கேட்குறாங்க பிள்ளைகள். ஸோ என்ன அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் தமிழின் பெருமை பற்றி இங்கே பேசுகிற தமிழின் பெருமை எல்லாம் முதலடியிலே நான் கண்டுபிடிச்சோம் தமிழின் பெருமை. ஸோ முப்பத்தி எட்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ், அமிழ், குமிழ் ஆகிய சொற்கள் பயனுள்ள அணியாது, பயனுள்ள அணியாது என்று சொல்லி கேட்குறாங்க பிள்ளைகள். என்ன ஆனால் தமிழ், அமிழ் இரண்டாவது சொல் ஒன்றித்து வந்திருக்கிறது, இரண்டாவது எழுத்து ஒன்றித்து வந்திருக்கிறது. ஆகவே இது எதுகை அணி இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்ததாக முப்பத்தி ஒன்பதாவது வினா பார்த்தீங்கன்னா ஞானம் கமல் தரச் செய்யும். இங்கு கமல் என்பது என்றால் கமழுதல் என்று சொல்றது, வீசுதல் என்ற அர்த்தத்தில் வந்து கமழ்தல் என்றால் வீசுதல் என்ற பொருள் பிள்ளைகள். ஆகவே இதை நீங்கள் இலகுவாக கண்டுபிடிக்கலாம். அடுத்ததாக நாற்பதாவது வினா பிள்ளைகள், இது கொஞ்சம் கடினமான வினாவாக இருக்கிறது. ஆனால் நான் இலகுவான முறையில் உங்களுக்கு இதனை கற்றுத்தருகிறேன். எவ்வாறு இந்த இந்த வினாவை நீங்கள் தெரிவு செய்வது என்று, எவ்வாறு இதுக்கான விடையை நீங்கள் கண்டுபிடிப்பது மிக இலகுவாக. முதலாவது பாருங்க பிள்ளைகள், இ இ இ இ என்று இருக்கிறது. முதலாவது இகரம், இரண்டாவது ஈகாரம் இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு முதலாவது வரக்கூடிய சொல் எது என்றால், எது வாக்கியம் எது என்றால் ஈனாவில் இருக்க வேண்டும் அல்லது ஈயனாவில் இருக்க வேண்டும். ஆகவே முதலாவது பாருங்கள், ஈ என்று இதனை இயற்றியவர் தைரியநாத சாமி என்று சொல்லியிருக்கிற சுவாமி அப்படின்னு சொல்லி. ஸோ இது எங்களுக்கு கட்டாயமாக வராது பிள்ளைகள். என்னன்னு சொன்னால் இதனை என்று சொல்கிறப்ப பிள்ளைகள் இதற்கு முன்னாடி ஏதோ இருக்க போகிறது. ஆகவே இதனை என்று எங்களுக்கு எப்பயுமே ஏற்ற முடியாது, சொல்ல முடியாது. ஆகவே முதல் இரண்டுமே பிழை. ஏன்னா இங்கும் ஈ வந்திருக்கிறது, இங்கேயும் ஈ வந்திருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரண்டு விடை பாருங்க பிள்ளைகள். இந்த இரண்டு விடையில முதல் ஈ வந்திருக்கு, கடைசியாகவும் ஈ ஈ வந்திருக்கு. முதலாவது ஈ என்ன, அடு இறுதியாக ஈ ஈனா வந்திருக்கிறது. ஆகவே இந்த இது ரெண்டும் சரி, ஓகே. அப்போ முதலாவது என்ன இடம்பெற வேண்டும் என்றால் எங்களுக்கு ஈ தான் இடம்பெற வேண்டும். முதலாவது வாசித்து பார்ப்போம். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பதில் தமிழ் போர்த்துக்கேயர் அகராதி என்று புரோயின்சா என்ற பாரதியால் இயற்றப்பட்டது. ஓகே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள், அப்போ இரண்டாவது ஓகே, இரண்டாவது ஆவண்ணா தான் வர வேண்டும். ஓகே, அப்போ இரண்டாவது ஆவண்ணா வந்திருக்கும். ஆனால் இவ்வகராதி இப்போது மறைந்து விட்டது. அப்போ ஆவண்ணா ஓகே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாவதும் நாலாவதும் என்ன வர வேண்டும் என்றுதான் எங்களுக்கு பிரச்சனை. ஸோ எங்கன்னா கடைசியாக விட்டுருக்காங்கன்னு சொன்னால் இது மறைந்து விட்டது. ஆகவே நாங்கள் ஊனாவை பார்ப்போம். இதுவே தமிழில் முதல் முதலில் பிறந்த அகராதி என்று சொல்லலாம். அடுத்து கொடுத்துருக்குறாங்க ஆனா கொடுத்திருக்கிறாங்க. இதனை அடுத்து தோன்றியது பிரசித்தி பெற்ற சதுரகராதியாகும். இதனை தொடர்ந்து பெற்றிருக்கிறது சதுரகராதியாகும். இதுவே தமிழில் முதன் முதலில் பிறந்த அகராதி என்று சொல்லலாம். ஸோ எங்களுக்கு நல்லாவே தெரியும் பிள்ளைகள், சதுரகராதி தான் பிள்ளைகள் தமிழில் முதல் முதலில் தோன்றிய அகராதி. ஆகவே எங்களுக்கு தெளிவான விடையை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இதுதான் நான்காவது தான் எங்களுக்கு சரியான விடை. ஏன்னா இதனை அப்படிங்கிறப்பையும் இதுவே அப்படிங்கிறப்பையும் உங்களுக்கு கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கிறது. ஆகவே இதுவே எங்கள் தமிழ் முதல் அகராதியாகும். இதனை இயற்றியவர் தைரியநாத சுவாமி என்று சொல்லக்கூடிய வீரமாமுனிவர் என்று வழங்கிய பெஸ் பெஸ்கி ஆவார் என்று சொல்லலாம். ஸோ அவர்தான் எங்களுக்கு தமிழ் அகராதியை தோற்றுவித்தவரும் ஆவார். ஆக இதுதான் பிள்ளைகள் உங்களுக்கான இந்த நாற்பது வினாக்களுக்குமான விடைகள். நாங்கள் அதை தொடர்ந்து பகுதி இரண்டுக்கான வினாக்களுக்கும் அதுக்கான விடைகளையும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு ஒன்பதாம் தேதி ஜூம் வகுப்புகள் எங்களுடைய அகரம் தினேஸ் யூடியூப் தளத்தினூடாகவும் அகரம் தினேஸ் ஆன்லைன் அகாடமியினூடாகவும் இடம்பெறுகின்றது. நீங்கள் எங்களுடைய அகரம் தினேஸ் யூடியூப் தளத்தில் இணைந்து கொள்வதன் மூலமாகவும் எங்களுடைய ஜூம் வகுப்பில் இணைந்து கொள்வதன் மூலமாகவும் உங்களுடைய ஏ சித்தியை பெற்றுக்கொள்வதற்கு இலகுவாக அமையலாம். ஆகவே மறக்காமல் எங்களுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிலே இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய காணொலிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பகுதியை நாங்கள் பார்க்கலாம்.